ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை ஏன் நீங்கள் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்க? யோசிக்காமையே ஒரு சில விஷயங்களில் இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை தாண்டி நம்மளால் வந்து யாருக்கும் எந்த வகையிலையும் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நம்ம பேச முடியாத காரணங்களை வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு இடையில நீங்களும் சரி, இல்லை மற்றவங்களும் சரி, நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களாவே வந்து யோசிச்சிட்டிங்கன்னா இப்போ ஒரு சில நேரங்களில் எனக்கு சரியான ஒரு இதாக தான் இருக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு எந்த விஷயத்துக்கும் எந்த இதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை வந்து கொண்டுட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல எதாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்த வந்து நம்ம பார்த்து பார்த்து ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கான ஒரு டைமிங்கை வந்து நம்ம தான் வந்து முடிவாக்கிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் நீ சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே மற்றவங்க வந்து நம்மளை வந்து சரியாக புரிஞ்சுக்கலை அப்படிங்கிறத தாண்டி அதை நம்ம எந்த அளவுக்கு வந்து அவங்கள மற்றவங்கள புரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எந்த வகையிலையும் வந்து நம்ம இது பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு அவங்கள வந்து ஒரு சரியான புரிதல்லையோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்க முடியாத விஷயங்கள் நம்மளுக்கு என்ன இல்லை அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணணும். நீங்கள் யாரும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுருங்க, அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க விஷயங்கள்ல என்ன வேணுமோ அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது இருந்தாலே போதும். அந்த பக்குவத்தை வாழ்க்கையில் நம்ம வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணுங்கிறத நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் எதுவும் வந்து தலையிட வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட பேசி ஒன்றும் யூஸ் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிட்டு, அதை தாண்டி என்ன ஆக போகுது, விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, என்ன ஆனாலும் ஆகட்டும், நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயமும் நம்மளால் வந்து மாற்ற முடியல அப்படிங்கிறப்ப அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைமாக இருக்காது அப்படிங்கிறதுனால நானே வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் இது பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்மளுக்கு வந்து என்ன பயன்படணும், என்ன இது பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க. அதை தாண்டி நம்ம யாரும் எந்த விஷயத்துலையும் வந்து பேசணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, அது கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியான ஒரு இதை வந்து யோசிக்கிறதுக்கோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு நம்ம வந்து மாற்றி பேசுகிறதுக்கோ நம்மளுக்கு ஒரு டைம்ங்கிறது இல்லை. ஏன்னா எப்போதுமே நம்மளை வந்து ஒருத்தவங்க வேண்டாங்கிறாங்கன்னா அதை விட்டுறணும். அதை விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தானே தவிர அதை ரொம்ப போட்டு யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் நம்ம வந்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னோடனே, அது சரிதான், நான் இல்லைங்கல. ஆனால் அதையெல்லாம் வந்து நம்மளுக்கு இல்லை அதுக்கு இல்லை இதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து பயன்படுறதுக்காக இருந்தாலும் சரி, பயன்படாமல் இருக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, அந்தந்த விஷயத்தில் வந்து அந்த இது வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதாக இருந்தாலும் பண்ண முடியும், செய்ய முடியும். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களே வந்து பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட வந்து சொல்.